நிறைய பேர் இன்னைக்கு இந்த கருட புராணம் படிக்கக்கூடாது வீட்டில், இது யம தர்மராஜன் இறந்ததுக்கப்புறம் இந்த ஆத்மா எங்கே போகும், என்ன பண்ணும், யமலோகத்துக்கு என்ன பண்ணும், என்னென்னலாம் கஷ்டப்படும், இந்த மாதிரிலாம் ஆஃப்டர் டெத்து, இந்த டெத்துலேருந்து ஆரம்பித்து இந்த அதனுடைய அந்த ஆத்மாவுடைய பிரயாணத்தை பற்றி அந்த கருடன் வந்து மகாவிஷ்ணுவத்தில் கேட்குறான். அதை பற்றி சொல்கிறது தான் கருட புராணம். இந்த சொர்க்கம் நரகத்தை பற்றியெல்லாம் பேசுகிறது, யமதர்மனை பற்றி பேசுகிறது. அதனால் இது வீட்டில் படிக்கக்கூடாது, படித்தா அந்த மிருத்யுங்கிற மரணம் வந்துடும், யமதர்மராஜனுடைய அப்படின்லாம் நிறைய பேர் பயந்துன்னு இருக்கா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதே மாதிரி மகாபாரதத்தை வீட்டில் போடக்கூடாது, போட்டால் யுத்தம், அதனால் குருஷேத்திரம் மகாபாரத யுத்தம் மாதிரி வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை வரும். இதே மாதிரி ராமாயணம் கேட்டானா போட்டானா ரா வீட்டில் எப்போ பார்த்தாலும் ராமர் கஷ்டப்பட்ட மாதிரி கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து வெளிநாட்டு சதியினால் வெளிநாட்டுக்காரர்கள் எங்கே இந்த கருட புராணத்தை படித்து தர்மத்துடன் இந்த பாவம் பண்ணால் இந்த தண்டனை, இந்த பாவம் பண்ணால் இந்த தண்டனை கருட புராணத்தில் இருக்குது. அப்போ இதெல்லாம் கேட்டுட்டானா இவன் தர்மப்படி நடந்து இவன் சனாதன தர்மத்தை காப்பாற்றி விடுவான். அதனால் இவன் அந்த தர்மப்படி நடக்க விடக்கூடாது, சனாதன தர்மத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட சதி வலைகள், கட்டுக்கதைகள் இது. அதனால் கருட புராணத்தை ஒவ்வொருவரும் கேட்கலாம். கேட்டு தான் நமக்கு இந்த பாவம் அடைந்தால் செய்தால் இந்த தண்டனை என்று தெரியும். எனவே கருட அதே மாதிரி மகாபாரதத்திலே அநேக அந்த உபதேசங்கள் இருக்கிறது. அதை கேட்டால் நாம் வாழ்க்கையிலே மனம் தெளிவு பெறலாம், நம் வாழ்க்கையை உன்னதமாக வாழலாம். ராமாயணத்தினுடைய ராமனுடைய அவதாரத்தினுடைய அந்த ஒரு தர்மத்தை பற்றி நினைத்தால், அறத்தின் நாயகன்ல அதை படித்தால் நம் வாழ்க்கையிலே நாமளும் அறத்தை பின்பற்றலாம். எனவே இவற்றையெல்லாம் படித்து எங்கே நாம் வந்து தர்மத்தின் வழியிலே சனாதன தர்மத்தை காப்பாற்றிவிடுவோம் என்பதனால் இது வெளிநாட்டு அந்த ஒரு சதி வலையினால் பின்னப்பட்டதனால் சொல்லப்பட்ட கட்டுக்கதைகள். இதை யாரும் நம்ப வேண்டாம். கருட புராணம் மட்டுமல்ல, நம்முடைய அனைத்து புராணங்களையும் எல்லா புராணங்களையும் எல்லா காலத்திலும் கற்கலாம். மோட்ச சாஸ்திரத்தையும் கற்கலாம், ஞான சாஸ்திரத்தையும் கற்கலாம். கற்றால்தான் நாம் வாழ்க்கையிலே இறைவனுடைய அருளை பெற முடியும். எனவே மற்றவருடைய சதி வலையிலே யாரும் வீழ்ந்து நல்ல விஷயங்களை அறிந்து தவற அறிந்து கொள்ள தவறி விடாதீர்கள் என்று அடியேன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன்.